அம்பேத்கர் என்ற மாபெரும் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த தினம். அம்பேத்கர் என்றால் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும் என்று கேள்வி கேட்டால் எல்லோரும் சொல்லுவது அவர் இந்திய அரசியலமைப்பை இயற்றியவர், தலித் தலைவர் என்று குறுக்கி பார்க்கும் கண்ணோட்டமே எல்லோரிடமும் மேலோங்கியிருக்கும். ஆனால் அம்பேத்கரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? அம்பேத்கர் யார்? வாருங்கள் பார்ப்போம். அம்பேத்கர் சராசரி அரசியல்வாதி அல்ல. எல்லா அரசியல் தலைவர்களும் ஏதாவது கட்சியில் இணைந்து சில மக்கள் போராட்டங்களில் பங்கெடுத்து அப்படியே கட்சிகளில் சில பொறுப்புகளை பெற்று தேர்தலில் நின்று விடுவார்கள். ஆனால் அம்பேத்கர் அவ்வாறு அரசியல்வாதி அல்ல. மாறாக அவர் சரித்திர நாயகன். சிறுவயதில் கல்வி கற்க பள்ளிக்கூடம் செல்ல மாட்டேன், நான் ஆடு மாடுதான் மேய்ப்பேன், எனக்கு படிப்பு பிடிக்கவில்லை என்றவர் அம்பேத்கர். ஒரு நாள் அவருக்கு ஒரு சிந்தனை வருகிறது. வீட்டை விட்டு மும்பைக்கு ஓடிப்போய் ஏதாவது வேலை செய்யலாம் என்று முடிவெடுக்கிறார். ஆனால் அதற்கு பணம் தேவை. அதனால் தனது பாட்டியின் சுருக்கு பையில் பாட்டிக்கு தெரியாமல் பணம் எடுத்துக்கொண்டு மும்பைக்கு ஓடிவிடலாம் என்று முடிவெடுக்கிறார். ஒரு நாள் பாட்டியின் சுருக்கு பையை திருடி ஆவலோடு சுருக்கு பையில் கைவிட்ட போது அதில் ஒரு ஓட்டை காலனா மட்டும் கிடந்தது. அந்த ஓட்டை காலனாவை வைத்து மும்பைக்கு எப்படி செல்வது என்று யோசிக்க ஆரம்பித்தார். அந்த ஓட்டை காலனாதான் அம்பேத்கரின் வாழ்க்கைக்கு திருப்பு முனையாக இருந்தது என்பதை அம்பேத்கரே குறிப்பிடுகிறார். அம்பேத்கர் சொல்லுகிறார், அந்த ஓட்டக்காலனாவைப் போலத்தான் எம் மக்களும் இருக்கிறார்கள். எம் மக்களின் இந்நிலையை எப்படியாவது மாற்றியமைக்க வேண்டும் என்ற சிந்தனை தனக்கு தோன்றியதாக சொல்லுகிறார். எனவே படிக்க வேண்டும், படித்தால்தான் இந்நிலையை மாற்றியமைக்க முடியும் என்று முடிவெடுத்து நான் படிக்க சென்றேன் என்றார் அம்பேத்கர். அவரின் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கான அவரது கல்வி பயணம் பல சாதிய கொடுமைகளை, தீண்டாமை கொடுமைகளை எல்லாம் சந்தித்து மனம் நொந்து போன பல சம்பவங்கள் அவருக்கு நடந்தது உண்டு. அவர் சாதிய கொடுமைகளைக் கண்டு, தனக்கு நடந்த அநீதிகளைக் கண்டு சிறு அளவு கூட அவர் மனம் தளரவில்லை. எப்படியாவது கல்வியில் உயர வேண்டும், எப்படியாவது இந்திய சாதி சமூகத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்கிற லட்சிய சிந்தனையோடு தம் பயணத்தை இடைவிடாமல் தொடர்ந்தார். அம்பேத்கர் அவர்கள் படித்து பட்டம் பெற்று ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், தம் குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்று அவர் படிக்கவில்லை.
மாறாக இந்திய சாதிய சமூகத்தை மாற்றியமைப்பதற்கான நோக்கத்தை கொண்ட சட்டம், பொருளாதாரம், தத்துவம், வரலாறு, இலக்கியம் என எல்லா துறைகளிலும் தேடி தேடி படித்து பல பட்டங்களை வாங்கி குவித்தார். பொருளாதாரம் சமூகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதால் பொருளாதாரத்தில் கவனம் கொடுத்து அம்பேத்கர் அவர்கள் PhD டாக்டர் பட்டம் பெற்றார். டாக்டர் அம்பேத்கர் இந்திய ரூபாய் பிரச்சனைகள் மற்றும் தீர்வுகள் என்ற புத்தகத்தை எழுதி வெளியிட்டார். இந்த புத்தகம் பொருளாதாரம் குறித்த அரிய பல ஆலோசனைகளை முன்வைத்தது. இது அப்போது இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்களை ஆச்சரியப்பட வைத்தது. 1925இல் டாக்டர் அம்பேத்கரின் பொருளாதாரம் கரன்சி குறித்த ஆய்வை இந்திய கரன்சி மற்றும் நிதிக்கான ராயல் குழு அம்பேத்கரிடமிருந்து பெற்றுக்கொண்டது. இந்திய அரசலமைப்பு மட்டுமல்ல, இப்போது உள்ள இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிக்கட்டுமானத்திற்கும் அம்பேத்கரே மூலாதாரம். ரிசர்வ் வங்கி சட்டம் 1934 சட்டம் அவை அம்பேத்கரின் பொருளாதாரம் கரன்சி குறித்த ஆய்வின் அடிப்படையிலேயே உருவாக்கப்பட்டவை. இந்தியர்கள் சுதந்திரம் பற்றி பிரிட்டிஷ்காரர்களிடம் எப்போதெல்லாம் பேசுகிறார்களோ அப்போதெல்லாம் பிரிட்டிஷ்காரர்கள் உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தால் இந்திய நாட்டை உங்களால் நிர்வகிக்க முடியுமா, அதற்கான நாலேஜ் உங்களுக்கு இருக்கிறதா என்கிற கேள்வியை பிரிட்டிஷார்கள் எழுப்புவது உண்டு. ஒரு முறை பாராளுமன்றத்தில் பிரிட்டிஷ் அதிகாரிகளிடம் இந்திய சுதந்திரம் குறித்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் பேசியபோது, இந்தியா சுதந்திரம் பெற்றால் இந்த நாட்டை நிர்வகிக்கும் ஆளுமை இந்தியர்களுக்கு இருக்கிறதா என்கிற கேள்வியை பிரிட்டிஷார்கள் நேருவிடம் எழுப்பினர். அதற்கு நேரு சொன்னார், அதற்கான தகுதி படைத்த நபர் எங்கள் நாட்டில் உள்ளார், அவர்தான் டாக்டர் அம்பேத்கர் என்றார். அம்பேத்கர் பெயரை நேரு சொன்னவுடன் பிரிட்டிஷ்காரர்கள் வாயடைத்து போனார்கள். ஏனென்றால் அம்பேத்கரின் ஆளுமை ஆற்றல் குறித்து பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியர்களை விட நன்கு அறிந்திருந்தனர். இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு இந்தியா என்கிற குடியரசு நாட்டை நிர்வாகம் செய்யும் இந்திய அரசியலமைப்பை உருவாக்க அதற்கான பொறுப்பை டாக்டர் அம்பேத்கரிடம் பிரதமர் நேரு ஒப்படைத்த போது நேருவிடம் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த தலைவர்களும் பல முக்கியஸ்தர்களும் ஏன் இந்த பொறுப்பை அம்பேத்கரிடம் ஒப்படைத்தீர்கள் என்ற கேள்வியையும் விமர்சனத்தையும் எதிர்ப்பையும் முன்வைத்த போது நேரு கேட்டார், அவரை தவிர வேறு யாருக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது என்று கேட்டார். இந்த நாட்டின் மகாத்மா என்றழைக்கப்படுகிற காந்தி அவர்களே 5 ஆண்டு லண்டன் பாரிஸ்டர் லா படிப்பை 7 ஆண்டு படித்தார்.
இந்த நாட்டின் பிரதமரான நேருவாகிய நான் அந்த படிப்பை படிக்க முடியாமல் பாதியிலேயே திரும்பி வந்துவிட்டேன். ஆனால் அம்பேத்கர் 5 ஆண்டு லண்டன் பாரிஸ்டர் லா சட்டப்படிப்பை 2 ஆண்டில் முடித்து முதல் இடத்தில் பட்டம் பெற்று திரும்பினார். அம்பேத்கரை விட தகுதியான நபர் இந்தியாவில் வேறு யாரும் இல்லை என்றார் நேரு. நேருவின் பதிலுக்கு எதிர்ப்பாளர்கள் வாயடைத்து போனார்கள். இந்தியாவின் அரசியல் சாசனத்தை போன்று உலகில் வேறு எந்த நாட்டிலும் இவ்வளவு விரிவானதொரு ஜனநாயகம் போற்றும் அரசலமைப்பு இல்லை. அப்படிப்பட்ட அரசியல் சாசனத்தை உருவாக்கிய பெருமை அம்பேத்கரையே சாரும். சுதந்திர இந்தியாவின் அரசு கட்டமைப்பு அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டவை. இந்தியா என்ற நாடு இருக்கும் வரையில் அம்பேத்கரின் புகழும் இருக்கும். அம்பேத்கர் ஜனநாயகம் என்ற அம்சத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். மனிதனை மனிதன் இழிவுபடுத்துகின்ற சுரண்டுகின்ற கொடுமைகளிலிருந்து ஜனநாயகம் என்கிற மனிதம் மட்டுமே விடுதலை பெற்று தர முடியும் என்பதை அவர் உறுதியாக ஏற்றார். ஆகையால்தான் மனிதனை மனிதன் இழிவுபடுத்துகிற சாதிய சமூக அமைப்பை சாட்டையால் அடிப்பதை விட சட்டம் என்கிற ஜனநாயகத்தால் அடிப்பதே விடுதலை தரும் என்றார். இந்தியாவின் முதல் சட்டத்துறை அமைச்சராக மாமேதை டாக்டர் அம்பேத்கர் பொறுப்பு வகித்தார். இந்திய நாட்டு மக்களுக்கு எவ்வித பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்குமான சமத்துவ சட்டத்தை உறுதிப்படுத்தினார் டாக்டர் அம்பேத்கர். இந்தியாவின் பெண் சுதந்திரத்திற்கு சட்ட ரீதியிலான அடித்தளமிட்டவர் டாக்டர் அம்பேத்கர். ஒரு நாட்டின் சட்டத்தை இயற்றுவதில் என்னென்ன விஷயங்கள் முதன்மையாக பார்க்க வேண்டும் என்பதை பற்றி அம்பேத்கர் கூறுகையில், வர்க்க ஏற்றத்தாழ்வுகளும் பாலின ஏற்றத்தாழ்வுகளுமே இந்து சமூகத்தின் அடித்தளமாக இருக்கிறது. அதனை அப்படியே விட்டுவிட்டு பொருளாதார சிக்கல்கள் குறித்த சட்டங்களை மட்டுமே இயற்றிக்கொண்டே போவது நமது அரசலமைப்பு சட்டத்தை கேலிக்கூத்தாக்கிவிடும். இது சாணி குவியலின் மீது அரண்மனையை கட்டுவதற்கு ஒப்பானது என்றார் அம்பேத்கர். இந்திய அரசலமைப்பு சட்டத்தில் பெண்களுக்கான மகப்பேறு விடுப்பு, விவாகரத்து உரிமை, சொத்துரிமை போன்ற சட்டங்கள் இருட்டில் கிடந்த பெண் விடுதலைக்கான ஒளியை கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். இந்திய நாட்டில் நிலவிய கணவன் இறந்தால் மனைவியை உயிரோடு எரிக்கும் உடன்கட்டை ஏற்றுதல் முறையை கடுமையாக எதிர்த்தார் அம்பேத்கர். பெண் உரிமைக்கான சட்ட பாதுகாப்பை கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். ஆனால் அம்பேத்கரின் பெண்களுக்கான உரிமை பற்றிய சட்டம் இயற்றுதலில் பாராளுமன்ற குழு கடும் எதிர்ப்பை அம்பேத்கருக்கு தெரிவித்தது. ஆணாதிக்கவாதிகளும் சாதி வெறியர்களும் பெண் உரிமை சட்டத்தை பாராளுமன்றத்தில் செயல்படுத்த விடாமல் முடக்கினார்கள். மக்களுக்கான உரிமைகளை கொடுக்க முடியாத சட்ட அமைச்சர் பதவி எனக்கு தேவையில்லை என்று ராஜினாமா செய்தார் அம்பேத்கர்.
அம்பேத்கரின் உரிமை போராட்டம் எல்லா மக்களுக்குமான உரிமை போராட்டமாக இருந்தது. அம்பேத்கர் மாபெரும் மக்கள் தலைவர் என்பதை இதன் மூலம் நம்மால் உணர முடியும். இன்றைக்கு அம்பேத்கரை எதிர்க்கக்கூடியவர்கள் பதவிக்காக, பணத்துக்காக, தேர்தலில் சீட்டுக்காக பிற கட்சிகளை பதவியை விட்டு கொடுக்க முடியாமல் நக்கி பிழைக்கிற கூட்டமாக இருக்கிறார்கள். அம்பேத்கரின் இடஒதுக்கீடு சட்டம் என்பது சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட சமூகமாக இந்தியா இருப்பதால் எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமைகளும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அச்சட்டத்தை இயற்றினார் அம்பேத்கர். ஏதோ SC ST மக்கள் மட்டுமே இடஒதுக்கீடு மூலம் பயன்பெறுவதைப் போல ஒரு பொய் கட்டுக்கதையை சாதிய வெறியர்கள் தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். SC ST மக்களுக்கு 18 விழுக்காடு மட்டுமே இடஒதுக்கீடு, மீதம் 82 விழுக்காடு பிற சாதியினர்தான் அனுபவிக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீட்டால் தான் எல்லா சாதிகளும் பலன் பெற்று வருகிறார்கள் என்கிற உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அம்பேத்கர் கொண்டு வந்த தொழிலாளர் நலச் சட்டங்கள். பிரிட்டிஷ் ஆட்சியில் கொத்தடிமைகளாக இருந்த இந்திய தொழிலாளர் வர்க்கத்திற்கு சங்கம் சேரும் உரிமை, தொழிற்தாவா உரிமை, 8 மணி நேர வேலை உரிமை, நிரந்தர வேலை உரிமை என பல சட்டங்கள் இந்திய உழைப்பாளி மக்களுக்கு சட்ட ரீதியிலான பாதுகாப்பை ஏற்படுத்தினார் அம்பேத்கர். ஒருவேளை இந்திய அரசலமைப்பு சட்டத்தை வேறு யாராவது அம்பேத்கருக்கு மாற்றாக எழுதியிருந்தால் இந்துத்துவ கொடுங்கோன்மை ஆட்சியின் கீழ் இந்திய மக்கள் கடும் துயரத்திற்கு உள்ளாகியிருப்பார்கள். அம்பேத்கர் என்ற மிக சிறந்த மக்கள் ஜனநாயகவாதியின் கையில் இந்திய அரசலமைப்பு இருந்ததால் தான் இந்திய மக்களுக்கு இவ்வளவு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. சாதி வேறுபாடின்றி இந்திய மக்கள் அண்ணல் அம்பேத்கருக்கு கை தூக்கி சல்யூட் அடிக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் சாதி தலைவர் அல்ல, இந்திய மக்களின் ஒப்பற்ற மாபெரும் தலைவர். அவருக்கு 133வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஜெய் பீம்.